வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு காஜு கட்லி, அதாவது முந்திரி பருப்பு பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் முதல்ல ஒரு நூறு கிராம் முந்திரி பருப்பு எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா நைஸாக பொடியாக அரைச்சிக்க போகிறோம். நான் வந்து இன்னைக்கு கம்மியாக பண்ணுறதுனால நூறு கிராம் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நிறைய பண்ணால் நீ கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைக்க முடிஞ்ச அளவுக்கு அரைங்க. முடியாத பட்சத்தில் கொஞ்சம் இந்த மாதிரி அது நெரு நெருன்னு இருக்கும், ஆனால் அதே நேரம் ரொம்ப வந்து கட்டியாகவும் இருக்காது. ஓரளவுக்கு நைஸாக இந்த மாதிரி ஃபுட் ப்ராசஸரில் அரைச்சி எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு பேனில் அதே அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க, அதாவது சீனி. நான் நூறு கிராம் முந்திரி பருப்பு எடுத்தேன், அதனால நூறு கிராம் சீனி எடுத்துட்டு ஒரு கால் கப் தண்ணி மட்டும் சேர்க்குறேன். பேன் நல்லா சூடாக இருந்ததுனாலையும் தண்ணி ரொம்ப கம்மியாக ஊற்றுறதுனாலையும் அது உடனே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து சர்க்கரை கரைஞ்சி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த முந்திரி பருப்பு பவுடரை சேர்த்துக்க போகிறோம். மிக்சியில் போட்டு அரைச்சா அது வந்து ரொம்ப அதில் இருக்கிற எண்ணெல்லாம் வந்து சேர்ந்து அது ஒரு மாதிரி கட்டியாக ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி வந்துடும். நான் அதனால தான் ஃபுட் ப்ராசஸரில் போட்டு அரைச்சேன். ரொம்ப நைஸாக வராட்டியும் கிட்டத்தட்ட இந்த இது வந்து கரெக்டான ஒரு பதம் தான். இந்த சர்க்கரை பாகில் அதை கலந்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து கட்டிலாம் பிடிக்காது நம்ம பவுடரை அரைச்சதுனால. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பபுள் அடிக்கும். அதை வந்து இப்படி ஊற்றி பார்த்தீங்கன்னா கெட்டியாக விழாமல் அப்படி நல்லா ஃப்ளோ ஆகணும். அந்த பதம் வந்தோடனே அதை ஸ்டாப் பண்ணிடுங்க. இன்னொரு பிளேட்டில் நான் கொஞ்சம் நெய் தடவி அதை தயாராக வச்சுட்டு அந்த பிளேட்டில் நம்ம இப்போ தயார் பண்ணி வச்சிருக்கிற அந்த கேஷ்யூ பேஸ்ட்டை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இது ஒரு பத்து நிமிஷமாவது ஆற விடுங்க. ஏன்னா இப்போ ரொம்ப சூடாக இருக்கும், கை வைக்க முடியாது. ஃப்ரீசரில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா சீக்கிரம் ஆறிடும். கொஞ்சம் கை வைக்கிற அளவுக்கு சூடு குறைஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா இந்த மாதிரி கையை வச்சு உருட்டி நல்லா ஒரு மாவாக கையில் உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு மாவு பதத்துக்கு அது வந்துடும். அதை உருட்டி எடுத்துட்டு நான் இதை என்ன பண்ண போறேன்னா ஒரு பேக்கிங் பேப்பர், அதாவது பட்டர் பேப்பர் வச்சுருக்கேன். அதில் வச்சுட்டு மறுபடியும் மேலே இன்னொரு பக்கம் பேக்கிங் பேப்பர் வச்சே மூடிக்க போகிறேன். மூடிட்டு பூரி கட்டையை வச்சு நல்லா இதை நம்ம உருட்டிக்க போகிறோம். நல்லா மெலிசாக தேய்க்கணும். ஏன்னா நம்ம காஜு கட்லி கடையில பார்த்துருப்போம், ரொம்ப தின்னாதான் இருக்கும். ஒரு அரை சென்டிமீட்டர் திக்னஸ் இருந்தால் போதும். இந்த மாதிரி நல்லா நைஸாக உருட்டிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மேலே நீங்கள் உங்ககிட்ட உங்களால் வாங்க முடிஞ்சதுன்னா இந்த சில்வர் லீஃப்னு கிடைக்கும், எடிபிள் சில்வர் லீஃப்னு, இது மேலே நீங்கள் வச்சிக்கலாம். நான் வந்து தெரியாமல் சின்ன சைஸ் வாங்கிட்டேன், அதனால எனக்கு ஒட்டும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பெரிய சைஸ் வாங்க பாருங்க. இது வந்து யூஸ்வலாக கடையில் அந்த அளவுக்கு ஒட்டியிருப்பாங்க, இது இல்லைன்னாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் இதை வந்து நம்மளுக்கு தேவைப்பட்ட ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீஸா கட்டர் வச்சு கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வரும். யூஸ்வலாக இது வந்து டைமண்ட் ஷேப்பில் தான் கடையில் விற்பாங்க. நான் அதனால் இன்றைக்கி டைமண்ட் ஷேப்லேயே கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த வே ஷேப் விருப்பமோ நீங்கள் அப்படி கட் பண்ணிக்கலாம். காஜு கட்லி தயார். இது வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சீக்கிரம் தயாராயிரும். டேஸ்ட் ஆனால் ரொம்ப அருமையாக இருக்கும். தீபாவளிக்கேற்ற ஸ்பெஷல் பலகாரம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.